Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் 2 டேஸ் என்னோட பொங்கல் செலிப்ரேஷன் vlog தாங்க பார்க்க போகிறீங்க. பாப்பாவுக்கு இதுதாங்க முதல் பொங்கல். ஸோ அம்மா வீட்டிலேருந்து தேவையான பொருளெல்லாம் பேக் பண்ணிவிட்டு அப்படியே எங்கள் வீட்டுக்கு போய் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏர்லி மார்னிங்கே கிளம்பிட்டோங்க. ஃபஸ்ட் பொங்கல் அப்படிங்கிறதுனால தை 1ஆம் தேதியே வச்சுட்டோம். சூரிய பொங்கல்னால் மார்னிங் நேரமே வைக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மார்னிங்கே வச்சாச்சுங்க. பொங்கல் சாமான் எல்லாம் நேற்று ஈவினிங்கே அம்மாவும் அண்ணாவும் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு என்னோடய சாரியை வந்து ஒரு யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்து ஹேங்கிங் ஃபோல்டு பண்ணலான்னு ட்ரை பண்ணியிருந்தேன். பட் அந்தளவுக்கு ப்ராப்பராக இல்லை. பட் இருந்தாலும் ஓகே, அந்தளவுக்கு எடுத்து வச்சுட்டுங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டுருக்க சாரீ தாங்க. எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த கலர் காம்போ அந்த ஃப்ளோரல் டிசைன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால எடுத்தாச்சு. நைட்டே இது போல் ப்ரீ ப்ளீட்டிங்லாம் பண்ணி வச்சுட்டோங்க. பொங்கல் அப்படின்றதுனால பக்கத்தில் ஹோட்டல்ஸ்லாம் வந்து லீவ்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வீட்லேயே போகும்போதே சாம்பார், சட்னி, அப்புறம் இட்லிக்கு தேவையானது தக்காளி சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணிட்டு போயிடலான்னு அம்மா ஏர்லி மார்னிங்கே எழுந்திரிச்சு எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டாங்க. ரெடி பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பாப்பாவும் அம்மாவும் மறுபடியும் வரட்டும்னு சொல்லி பெரியப்பா பெரியம்மா நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். பாப்பா எப்பவுமே ஒரு 7 o'clock போல் தாங்க எந்திரிப்பா. சரி அவ டிஸ்டர்ப் பண்ண வேணாமே, அப்புறம் பொங்க வச்சதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வந்துக்கலான்னு விட்டு போயிட்டோம். எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டிலேருந்து ரொம்பவே பக்கம் தாங்க. ஒரு 2 மினிட்ஸ் ட்ராவல்லையே போயிடலாம். வீட்டுக்கு வந்த உடனே வந்து டைம் வேஸ்ட் பண்ண வேணாமேன்னு கடை கடைன்னு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. எல்லாமே நல்லபடியாக அமையணும் அப்படின்னு சொல்லி சாமியை கும்பிட்டு சூடமேற்றி பற்ற வச்சாச்சுங்க பொங்கலை. ஸ்டார்டிங் மட்டும்தாங்க நான் பண்ணேன். அதுக்கப்புறம் பூராமே பெரியமாவே பார்த்துக்கிட்டாங்க. நான் வந்து போனதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோலம் போடுறேங்கிற பேரில் ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே கோலம் போட்டுக்கிட்டு இருந்தேன். வீட்டிலேருந்து வரும்போதே பார்த்தேங்க, வாசல் எல்லாருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ரங்கோலி போட்டு அழகாக கோலம் போட்டிருந்தாங்க. சரி நம்ம கொஞ்சமாக நமக்கு வரது ட்ரை பண்ணலாமேன்னு போட்டுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பொங்கலும் சூப்பராக பொங்கி வந்துருச்சு. சாமி கும்பிட்டு அரிசியும் போட்டாச்சுங்க. நான் ஆல்ரெடி பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கும் போது பிள்ளையாருக்கு பால் பொங்கல் வச்சதுனால இன்றைக்கி சூரியனுக்கு வந்து சக்கரை பொங்கல் தாங்க வச்சுருந்தோம். எப்பயுமே எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா பொங்கல் தேர்லாம் வரப்போ வந்து முந்தைய நாள் நைட்டே பெரிய பெரிய கோலம்லாம் வாசல் ஃபுல்லாக போட்டு கலர் பொடி கொடுத்துட்ருப்போம். அம்மா தான் போடுவாங்க, நாங்கள்லாம் வந்து கலர் பொடி கொடுத்துட்ருப்போம். காலையில் வந்து யார் வீட்டில் எவ்வளோ பெருசாக போட்டிருக்காங்க, அழகாக இருக்கான்னு பார்த்துட்ருப்போம். அது அவ்வளோ ஜாலியாக இருக்கும் அப்போது. ஆனால் இப்போல்லாம் அதை கண்டுக்கிறதே இல்லை. சரி இன்னைக்கு வந்து ரங்கோலி மாதிரி ட்ரை பண்ணலாமேன்னு ஃபோனில் பார்த்து தாங்க போட்டேன். பொங்கலும் ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே வந்து அண்ணி அண்ணான்னு எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது போல் ஃபங்க்ஷன் அப்போ வீட்டில் ரிலேட்டிவ்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சோம்னா வேலை செய்கிற மாதிரி இருக்காது, அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். எல்லோரும் காஃபி குடிச்சிட்டு கொஞ்ச நேரத்தில் படப்பெல்லாம் போட்டு சாமிக்கு முன்னாடி ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. பாப்பாவையும் அந்த டைமில் அம்மா ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து 2ஆம் தேதி தாங்க பொங்க வைப்பாங்க. இது ஃபஸ்ட் பொங்கல் அப்படிங்கிறதுனால 1ஆம் தேதி வச்சிடலான்னு பாப்பா கையாலேயே பூஜையை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இப்படி எல்லோரும் சுற்றி நிற்கிறதுனால கொஞ்சம் அழுக ஆரம்பிச்சிட்டா. ஸோ வேணான்னு சொல்லி நானே பூஜை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டேன். எல்லாருமே சக்கரை பொங்கல் சாப்பிட்டு அப்படியே பிரேக்ஃபாஸ்ட்டையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் மூவி பார்த்துட்டு எல்லோரும் அப்படியே பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். 12 மணிக்கோட வந்து போண்டா போடலான்னு சொல்லி போண்டாக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இது போல் வீடுக்கு ஃபுல்லாக ரிலேட்டிவ்ஸோட ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சுட்டு நியாயம் பேசிட்டு ஜாலியாக சிரிச்சிட்டு இருக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் கரும்பு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். உடனே வெட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே சாப்பிட்டு முடிச்சிருவாங்களாட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நானே எல்லாத்தையும் உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டேன் எல்லாத்தையும் கொடுக்குறக்காக.
எல்லோரும் கரும்பு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் நான் பேசிகிட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 மணிக்காட்ட எல்லோரும் கிளம்பிட்டோம். நானும் வந்து அம்மா வீட்டுக்கு வந்துட்டோங்க. பாப்பாவை கொஞ்ச நேரம் தூங்க வச்சுட்டு நைட் டின்னருக்கு பார்த்தீங்கன்னா அண்ணா பன்னீர் பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, பன்னீர் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஒரு 5 லிட்டர் பால் மட்டும் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். இது வந்து மாட்டுப்பாலுங்க. இன்னும் எறும்பாலில் பண்ணியிருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே பன்னீர் கிடச்சிருக்கும். இதுவுமே நல்லா சூப்பராக சாஃப்டாக வந்துருந்துச்சு. பன்னீர் செஞ்சு கொடுத்தது மட்டும்தாங்க நானும் அண்ணிலாம் பண்ணோம். மீதி எல்லாருமே அண்ணாவும் என் ஹஸ்பண்டுமே பண்ணிட்டாங்க. அவங்களே பண்ணுறேன்னு சொல்லி என்னென்ன மசாலா இருக்கோ எல்லாத்தையும் போட்டு பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக நாங்கள் 2 பேர் தான் செய்வோம், யாரும் தலையிடவே கூடாதுன்னு சொல்லி அவங்களே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் காலையில் இருந்த இட்லியை மட்டும் ஒரு ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் வச்சு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருந்தோம். சூப்பராக இருந்தது. இதுவுமே வந்து அவங்க 2 பேர்த்தோட ஐடியா தாங்க. நாங்களாம் ஒரு வேலை பண்ணிகிட்டு இருந்தா பாப்பா தான் வந்து அங்கேயும் இங்கேயும் போய் அவள் தான் எல்லா வேலையும் பண்ணுற மாதிரி நடந்துக்கிட்டு இருந்தா. இட்லியை வந்து சும்மா தாளிக்காமல் வெங்காயம் மிளகாயெல்லாம் வதக்கி விட்டு இது போல் காலிஃப்ளவரை மசாலாவில் மேரினேட் பண்ணி வச்சுருந்தாங்க கொஞ்சமாக வேக வச்சு. அதையும் உள்ளே மிக்ஸ் பண்ணி இந்த ஃப்ரைட் ரைஸில் மிக்ஸ் பண்ண இட்லி பீசஸையும் கொட்டி நல்லா கிளறிட்டாங்க. காலிஃப்ளவரில் இருக்கிற மசாலாலாம் இட்லியோட கலந்து வர மாதிரி நல்லா பிரட்டிட்டு கொத்தமல்லி தூவி இறக்குனா சூப்பராக இருந்துச்சுங்க. அவங்க செஞ்சுட்டு இருக்கிற வரைக்கும் இது என்னடா காம்பினேஷன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். நான் சாப்பிட்டு பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. இட்லி ரெடி பண்ணுறதுக்குள்ளே தம் வச்சிருந்த பிரியாணியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பிரியாணி அண்ட் இட்லி எல்லாம் சேர்த்து வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. நாங்களே சாப்பிட்றத பார்த்துட்டு பாப்பா தான் ரொம்ப பொக்குன்னு போயிட்டா. அவளுக்கு வந்து தோசையும் தயிரும் தாங்க கொடுத்தோம். இது வேணும் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தா. ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த அன்னைக்கு Dinner வந்து ரொம்ப டேஸ்டியாக சாப்பிட்டாச்சு. அடுத்த நாள் வந்து 2ஆம் தேதி வந்து அண்ணா வீட்டில் அப்படியே பொங்கல் வைக்கலான்னு சொல்லி ரெடி பண்ண ஆரம்பிச்சு ஒட்டியே தாங்க அண்ணா வீடு. ஸோ பாப்பா எந்திரிச்ச உடனே ரெடியாகி அங்கே போயிடுச்சு. பொங்கல் சூப்பராக விழுந்துருச்சுங்க. அப்புறம் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு, இட்லி, சட்னி, அதுக்கப்புறம் வந்து பூரி, பூரி மசால் இதெல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. அண்ணாவோட குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா பொங்கல் ரெடி ஆனதுக்கப்புறம் படப்பை போட்டு பூஜை பண்ணுறதுக்காக பூஜை சாமானம்லாம் வந்து நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு இது போல் போட்டு வச்சுட்டு உட்காந்துருந்தாங்க. அப்பாவும் ஜாலியாக அதை வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருந்தாங்க. பொங்கல் ரெடியான உடனே பார்த்தீங்கன்னா படப்பு போடலான்னு சொல்லி அந்த படப்போட இடத்துல நீட்டாக வலிச்சு விட்டுட்டாங்க. நான் எப்பவுமே ரங்கோலி அது மாதிரி போடுறத விட சுண்ணாம்பு கரைச்சி இது போல் தாங்க போடுவேன். கரும்பு, பொங்கல் பானை, கீழே வந்து கண்ணாடி, தேங்காய், பழம் அது மாதிரி தான் போடுறது வழக்கம். இந்த வாட்டி அதே மாதிரி போட்டாச்சுங்க. பையன் பூஜை பண்ணி எல்லோரும் நல்லா சாமி கும்பிட்டாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மெதுவடை இல்லைன்னா எப்படி, ஸோ வீட்லேயே மெதுவடை சுட்டுலான்னு செஞ்சுட்டாங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா தை 2ஆம் தேதி மட்டும்தாங்க பொங்க வைப்போம். ரிலேட்டிவ்ஸ்லாம் வருவாங்க. பட் இந்த அன்றைக்கி 2 நாள் வச்சங்காட்டி 2 நாளும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம். டைம் போனதே தெரியல. என்ன சின்ன வயசில் வந்து ரெகுலராக பூ பறிக்க போயிட்டு வந்து தான் நிறைய பொங்க வைப்போம். இந்த வாட்டி அது மிஸ்ஸிங். பாப்பா கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கோம். இந்த பொங்கல் விலாகோட எண்டிங்க்கு வந்தாச்சுங்க. நீங்கள் எப்படிலாம் பொங்கலை செலிப்ரேட் பண்ணீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுதாங்க பொங்கல் மெனு. வாங்க சாப்பிடலாம். இது போல் நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Indhu Gautham.